காங்கிரசின் நூற்று நாற்பதாவது நிறுவன தினத்தை ஒட்டி காங்கிரஸ் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி எப்போதும் இந்திய மக்களின் நலன் மற்றும் அதிகாரத்தை உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக உழைத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அரசியல், பொருளாதார மற்றும் சமூக உரிமைகளில் சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு அடித்தளம் அமைத்து ஜனநாயகம், மதசார்பின்மை, சமூக நீதி மற்றும் சமத்துவ பண்புகளை வலுப்படுத்திய வரலாற்று சிறப்புமிக்க பாரம்பரியத்தையும் மாபெரும் தியாகிகளையும் வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். வெறுப்பு, அநீதி மற்றும் சர்வாதிகாரத்திற்கு எதிராகவும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை இன்னும் வலிமையுடன் முன்னெடுப்போம் எனவும் உறுதியளித்துள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், மகாத்மா காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், சர்தார் பட்டேல், மௌலானா ஆசாத் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி போன்ற மாபெரும் தலைவர்களின் தலைமையில் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் என புகழாரம் சூட்டியுள்ளார். அநீதி, கொடுமை, அடக்குமுறை மற்றும் வன்முறைக்கு எதிராக உண்மை, அகிம்சை, அன்பு மற்றும் சகோதரத்துவத்தையே தனது ஆயுதங்களாக கொண்ட இந்திய தேசிய காங்கிரசின் ஒரு அங்கமாக இருப்பதை பெரும் பாக்கியமாகவும் பெருமையாகவும் கருதுவதாக பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், காங்கிரஸ் நிறுவன நாளை ஒட்டி தனது சக காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸை ஒரு சாதாரண அரசியல் கட்சி என்று அழைப்பது பெரும் பிழை என தெரிவித்துள்ள அவர், காங்கிரஸ் கட்சி இந்தியாவின் ஒரு குறு வடிவம், மக்கள் இயக்கம் மற்றும் குரலற்றவர்களின் உண்மையான குரல் என கூறியுள்ளார். கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், காங்கிரஸ் என்பது வெறும் அரசியல் கட்சி மட்டுமல்ல, அது ஒரு சித்தாந்தம், இந்தியாவின் மனசாட்சி என குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேசிய காங்கிரசின் நிறுவன நாளில் மக்களிடையே நம்பிக்கையையும் ஒற்றுமையையும் உறுதிப்படுத்தும் நமது உறுதிப்பாட்டை மீண்டும் புதுப்பிப்போம் என தெரிவித்துள்ளார். காங்கிரஸில் இருப்பதே பெருமை, காங்கிரஸை வளர்ப்பதே கடமை என பெருமிதம் தெரிவித்துள்ளார்.